Cendol பல ஆண்டுகளாக இன்னமும் அதன் பிரபலம் குறையாமல் இன்றைய தலைமுறையினரும் ருசித்து விரும்பி குடிக்கும் குளிர்பானம். Gula Melaka கலந்த தேங்காய் பால் அத்தனை ருசியுடன் பல கிலோமீட்டர் தூரத்தில் இருந்தும் மக்களை ஈர்க்கிறது. எங்கே? அது குறித்த சுவையான தகவல்களுடன் அடுத்த அங்கம்.
ஈராயிரத்து எட்டாம் ஆண்டு யுனெஸ்கோ பாரம்பரிய தளமாக பிரகடனப்படுத்திய சரித்திர புகழ்பெற்ற மலாக்கா மண்ணில் செண்டோல் வியாபாரம் செய்து வருகிறார் முகமது காசிம் அப்துல்லா. பிரபல சுற்றுலா தளத்தின் மத்திய பகுதியில் அமைந்திருப்பதால் உள்நாட்டு சுற்றுப்பயணிகள் மட்டுமல்ல, வெளிநாட்டு சுற்றுப்பயணிகளிடமும் பிரபலமாகி உள்ளது கிளாக் டவர் செண்டோல். அறுபத்து மூன்று ஆண்டுகளுக்கு முன்னர் இவரின் முன்னோர்கள் சிறு கூடாரத்தில் இந்த செண்டோல் வியாபாரத்தை தொடங்கினர். தற்போது கடையின் அளவில் அதிக மாற்றங்கள் இல்லை என்றாலும் செண்டோல் தயாரிக்கும் முறையில் பல மாற்றங்கள். ஆரம்பத்தில் பண்டான் சுவையில் மட்டுமே விற்பனையாகி வந்த செண்டோல் இன்று ஐஸ்கிரீம், டுரியான், பூலூட், கச்சாங் உட்பட மொத்தம் எட்டு சுவைகளில் தயாரித்து விற்பனை செய்யப்படுகின்றது. எனினும் மாறாத சுவைதான் கிளாக் டவர் செண்டோலின் அடையாளம் என்கிறார் முகமது காசிம் அப்துல்லா.
நாங்கள் வந்து இந்த கோகனட் மீன் வந்து நாங்கள் சொந்தமாக பவர் பண்ணி புறா பண்ணுறோம். அந்த சந்தை சொந்தமாக பண்ணுறோம். அந்த செண்டூல் வந்து நம்ம சொந்தமாக செய்கிற மாதிரி அந்த செண்டு வந்து தப்பம் புராசு, தப்பம் கண்டோம், டவுன் பண்டாட், அது ஒரிஜினல் ரெசிபி பார்க்குறோம். அதுதான் நம்பி எல்லா பேரும் வெளிநாட்டுல இருந்து வர்றவங்க வந்து இந்த ஒரிஜினல் ரெசிபி தான் தேடி போடுறாங்க. ஓகே, குலா மலக்கான மோஸ்ட்லி நாம சுகர்னா வந்து சுகர் கேன்ல இருந்து வருவாங்க. அந்த குலா மலக்கான வந்து இந்த கோகனட் சுகர்னு சொல்லுவாங்க, அது தேங்காயில இருந்து வர்றது. இப்போ அதுதான் நம்ம அந்த பாவு வாங்கியா இருக்கும்.
இத்தனை ஆண்டுகளாக ஒரே இடத்தில் நிறைவான வாடிக்கையாளர்களை கொண்டிருப்பது சாதாரண காரியமல்ல. இங்கு நாள் ஒன்றுக்கு முன்னூற்று ஐம்பதில் இருந்து நானூறு கிண்ணம் வரையிலான செண்டால் விற்பனையாகிறது. அதற்காக சுமார் நூறு கிலோகிராம் ஐஸ் கட்டி பயன்படுத்தப்படுகிறது. அப்படி என்னதான் இருக்கிறது இந்த செண்டோலில் என எண்ண தோன்றுகிறது. கடும் வெயிலையும் பொருட்படுத்தாமல் கால் கடுக்க காத்திருக்கும் மக்கள் கூட்டத்தை பார்க்கும்போது.
வருஷம் வருஷம் வருவோம். வந்து இங்கே வந்து சுற்றி பார்த்தோமா ஒரு தடவையாவது இங்கே செண்டோல் குடிச்சிட்டு போயிடுவோம். ஏபிசி செண்டோல் எல்லாம் நல்லா இருக்கும். ருசி வந்து தரம் மாறாமல் இருக்கும்.
நான் நிறைய இடத்துல செண்டோ குடிச்சிருக்கேன். ஆனால் இந்த செண்டோ வந்து ஒரு வித்தியாசமாக நல்லா இனிப்பா ஜோக்கா இந்த வெயிலுக்கு குடிக்கிறதுக்கு நல்லா இருக்கு.
I think I like the cendol here because it still maintains the originality. It doesn't have much fancy.
வாகன இரைச்சலுக்கு இடையே நகரின் மத்தியில் மலாக்காவின் அழகை நோட்டமிட்டவாறே செண்டோல் பருகும் அனுபவத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறது இந்த கிளாக் டவர் செண்டோல்.